சார், ஜாயிண்ட் பெயின்றது முந்தி வந்து வயசானவங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு எல்லா ஏஜுக்குமே வந்து ஜாயிண்ட் பெயின் இருக்கு. இது எதனால சார்?
ஜாயிண்ட் பெயின் வந்து நிறைய ரீசன் இருக்குது. வாதம்னு சொல்கிறாங்கல்ல, அதனால வரும். சில பேருக்கு சில்னஸ்னால வரும். அது கூட வேறு வியாதிகளும் சேர்ந்து வரும். அதனால நரம்பு தளர்ச்சி மாதிரி இருக்கும். நரம்பு வந்து டெம்பர் இருக்காது. சில பேருக்கு அதனால சைனஸ் ட்ரபிளையும் அது சேர்த்து உண்டாக்கும். முட்டு வீக்கம் இருக்கும், முட்டு வலி இருக்கும், நடக்கிறதுல பிரச்சனை இருக்கும், பெட்டியில இருந்து அப்படியே கீழே வரைக்கும் வலிக்கும். எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி வலி வரும். அந்த மாதிரி இதெல்லாம் க்யூரபிள் தான். நம்ம வந்து அந்த தைலத்தை தேய்ச்சிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா சூடாக வெந்நி விடணும். சூடானா பொத்து போயிடக்கூடாது, அது அந்த ஒரு நல்ல ஹீட்டாக இருக்கணும். அந்த அளவில் விட்டோம்னா ஜாயிண்ட் பெயின்லாம் போயிடும். அதே வந்து மருந்தை உள்ளேயும் ஒரு ஸ்பூன் தினமும் குடிச்சிட்டே இருக்கணும். குடிச்சிட்டு இருந்தால் ஜாயிண்ட் பெயின் அந்த இதெல்லாம் போயிடும். அந்த சின்ன வயசில் வர்றவங்களுக்கும் அது வந்து ஈஸியாக போயிடும்.